ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆனி இன்று எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. ஆனி இன்று எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி.
ஞான சித்திகளின் விவரம். அறுபத்தி நாலாயிரம் சக்திகளையும் தன் சுதந்திரத்தால் நடத்துவது. அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியாகிய மகா சக்திகளையும் தன் இஷ்டம் போல் நடத்துவது காலம் கடந்தது. அடிநிலை முடிநிலை சுத்த கர்ம சுத்த யோக சுத்த ஞான சித்தி வல்லபங்களை தன் சுதந்திரத்தால் நடத்துவது. இப்படி ஞான சித்திகள் பல விரிவாய் உள்ளன. அந்த விரிவுகள் அனைத்தையும் கொஞ்சமேனும் குறைவில்லாமல் எல்லாம் ஆகிய இயற்கை உண்மை வடிவினராகிய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுள் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்கிறார் அருட்பிரகாச வள்ளலார்.